எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இந்த வீடியோ கண்டிப்பாக சில பேருக்கு துன்புறுத்த மாதிரி இருக்கும். அப்படி இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க. ஏன்னா நேற்று ஒரு குட்டி இறந்து போச்சு. இன்றைக்கி அதோட பிறந்த கூட பிறந்த அக்கா இன்னொரு குட்டியும் இறந்து போச்சு. இன்றைக்கி காலையில் தாங்க நான் மேய்ச்சலுக்கு ஆடு குட்டியில் எல்லாத்தையும் கிள தண்ணிக்கு விட்டு கிளம்பும்போது அந்த குட்டி இறந்து போச்சுங்க. இதுவும் பிபிஆர் தான், அப்படியே தொடர்ந்து பிபிஆர்னால கழிச்ச மாதிரி இறந்து போச்சு. இந்த குட்டி சில பேருக்கு தெரிஞ்சிருக்கோ, சில பேருக்கு தெரியாதவங்க அந்த நேற்று இறந்த குட்டியோட கூட பிறந்த குட்டி தான். மூணு குட்டியில் ரெண்டு குட்டி இறந்தே போச்சுங்க. இன்னும் ஒரே ஒரு குட்டி தான் இருக்குது. தொடர்ந்து பிபிஆர்னால இதோட மூணு குட்டி வரிசையாக நம்ம அந்த இளங்குட்டிலேருந்து ஆரம்பித்து அப்படியே வரிசையாக இறந்தே போச்சு. என்ன செய்ய, அடுத்து இழப்பு நடந்துருச்சு. நடக்கக்கூடாதுன்றலாம் மறுபடியும் நடந்துருச்சு. இந்த குட்டியை ஏன்னா பிபிஆர் கொஞ்சம் கொஞ்சமாக பரவுனால தனிமைப்படுத்தி தான் வச்சுருந்தேன் முடிஞ்ச அளவுக்கு. இந்த குட்டியும் மற்ற குட்டிகள் எதுவும் பரவே கூடாதுன்ற சின்ன குட்டிகள் எல்லாத்தையும் இதை முடிஞ்ச அளவுக்கு தனியாக தான் வச்சுருந்தேன். ஆனால் அது ரெண்டும் அந்த இதோட நேற்று இறந்த அந்த கடா குட்டி இது ஒன்றா தான் இருந்துச்சு. அதுக்கு இருக்குது அப்படியே இது ஒன்றா பரவிக்கிச்சு. ஆனால் இந்த குட்டியை முடிஞ்சது தனியாக தாங்க வச்சுருந்தேன். என்ன தான் வச்சுருந்தாலும் அது எப்படியோ கழிச்சல்லேருந்து வந்துடுதுங்க. காய்ச்சலாக மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காய்ச்சல் கழிச்சலாக மாதிரி கழிச்சலேருந்து ரெண்டே நாளில் இறந்துதுங்க. தாங்க ரெண்டு நாள் தான். என்ன நானும் கொடுக்காத மெடிசனில் கொடுத்துட்டேன். நானும் இங்கிலீஷ் மெடிசன் கொடுத்து போட்டேன். ஊசி வந்து டாக்டரு மொதல் வந்து குட்டியை பார்த்துட்டு ஊசி போடுனாங்க. குட்டியை வந்து காமிச்சேன். ஒரு ஊசி தான் போட முடியும் என்னால், அதுக்கு மேலே போட முடியாது, தாங்காதுட்டாரு. ஒரு ஊசி போட்டார், ஒரு நாளைக்கு நல்லா இருந்துச்சு. அடுத்த நாள் அவரே சொன்னார், நீங்கள் முடிஞ்ச டேப்லெட் கொடுங்க. இத்தனைக்கு கொய்யா மரத்தோட இலை கொடுத்து பார்த்தோம், பாதாம் மரத்தோட இலை, மூங்கி இலை தான் கிடைக்கல. மற்ற எல்லாம் கொடுத்து பார்த்தாச்சு, கேட்கல. ஏன்னா பிபிஆர் வந்த பின்னாடி ஒன்றும் பண்ண முடியாது. பிபிஆர் வரதுக்கு முன்னாடி என்னன்னு செய்யலாம், வந்ததுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இதுக்கு தடுப்பூசி போட முடியாது. அப்போ சின்ன குட்டியாக இருந்துச்சு. எல்லா குட்டியும் போடும்போது இந்த குட்டி சின்ன குட்டியாக இருக்கும்போது போட முடியாது. இப்போ போடுற டயத்தில் இறந்து போச்சு. என் கையிலே பிறந்துட்டு என் கையிலே இறந்துருச்சுங்க. காலையில் கொஞ்சம் மருந்து கொடுத்து அப்படியே கொஞ்சம் இற கட்டினேன். அப்படியே இற கட்டி ரெண்டு இலை கடிச்சு அப்படியே இறந்துச்சுங்க. அவ்வளோதான். அந்த கழிச்சல் அப்படியே ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஸ்டேஜாக மாறிக்கிட்டே போகுது. ரெண்டு நாள் தாங்க தாங்குது. ரெண்டு நாளைக்கு அப்புறம் தாங்க மாட்டேங்குது. முக்கால்வாசி குட்டி இப்போ கழியுதுன்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இங்கிலீஷ் மெடிசன் கொடுத்து பாருங்கள். டானிக்கை இல்லாட்டி மாத்திரை கொடுத்து பாருங்கள். பெரிய ஆடுக்கு ஈஸியாக மாத்திரை கேட்கும், ஆனால் டானிக் கேட்காது. சின்ன குட்டிக்கு டானிக் தான் கொடுங்க. அப்படி கேட்கலாட்டினா டக்குன்னு ஏதாவது கொய்யா இலை, மூங்கி இலை, இந்த மாதிரி நாட்டு மரத்தை கொடுத்து பாருங்கள். நானும் கொடுத்து பார்த்தேன். அதனால் வந்த முன்னாடி கொடுத்து ஒன்றும் பண்ண முடியாது. வரதுக்கு முன்னாடி கொடுங்க. வரதுக்கு முன்னாடி நானும் கொடுத்து பார்த்தேன் இங்கிலீஷ் மெடிசன், ஆனால் கேட்காம போச்சு. நான் நேற்றே சொல்லிக்கிட்டே இருந்தேன் உங்ககிட்ட, இந்த குட்டியை ரொம்ப முடியாப்புல இருக்குன்ட்டு. இதுவும் இவ்வளோ சீக்கிரமாக போக முடியாது எதிர்பார்க்கல. காலையில் அப்படியே அதை புதைச்சிட்டு வந்து தான் நம்ம கொஞ்சம் லேட்டாக ஆடு பற்றுன வேறு. முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரிலங்க. நீங்கள் ஆடு மாடு சேஃப்டியாக வச்சுருங்க முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா நாளையிலேருந்து மறுபடியும் பலத்த மழை அடமழை வராது. வந்துச்சுன்னா சொல்ல முடியாது. ஒரு வாரத்துக்கு கடுமையான மழை இருக்குன்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு குட்டிகளை பாதுகாப்பாக வச்சுங்க. சொல்ல முடியாது, நல்ல மழை வந்தால் வரலாம். நான் முன்கூட்டியே சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ஆடு மாடு தொழிலுக்கு வர போகிறீங்கன்னா இந்த மாதிரிலாம் பிரச்சனை வருங்க, இதெல்லாம் ரெடி ஆக்கிங்க. ஏன்னா இளங்குட்டிகளும் மொத மொதல் இளங்குட்டிகளுக்கு தான் எதுனாலும் நோய் வரும். இளங்குட்டிக்கு தான் ஃபஸ்ட்டு நமக்கு பாதிப்பு வரும். பெரிய ஆடுக்கு அதுக்கப்புறம் தான் வரும் மழை காலத்தில். மற்ற காலத்தில் பெரிய ஆடுகளுக்கு வெயில் காலத்துக்கு அதிகமாக காய்ச்சல் வரும். மற்றபடி இளங்குட்டிகள் அந்த டயத்தில் ஒன்றும் செய்யாது. ஆனால் மழை காலத்தில் வந்தால் இளங்குட்டிகள்லாம் வரும். அதனால் இந்த தொழிலுக்கு வர்றவங்க புதுசாக இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. இதெல்லாம் தெரிஞ்சு வேறு வழி இல்லை, இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். சொல்ல முடியாதுங்க. எல்லா மெடிசனும் எல்லாமே பர்ஃபெக்டாக தான் இருக்கும். ஏன் நான் இப்போ கழிச்சலுக்கு மாத்திரை எல்லாத்துக்கும் காய்ச்சல்லேருந்து எல்லாத்துக்கும் மெடிசன்லாம் வச்சுருக்கேன். நம்மளுக்கு குட்டிலேருந்து ஆடு வரைக்கும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் எப்படினாலும் நம்மளுக்கு கொட்டை வந்து சுத்தமாக இருக்கணும். அந்த சுத்தமாக இருக்கணும். சுத்தமாக இல்லாட்டினா ஒரு நாள் இல்லாட்டினா அப்படி நோய் காலில் செத்து புண்ணு வரும், இல்லாட்டி காணா வரும், இல்லாட்டி வாக்கானா வரும், வா புண்ணு வரும், எதனாலும் வந்துருங்க. சரிங்க, இதுக்கு மேலே நான் வளவளன்னு பேசி உங்களை நான் கஷ்டப்படுத்த விடலை. ஏன்னா தொடர்ந்து நாலு குட்டிகள் நமக்கு இறந்து போச்சு. வளர்ந்தாலேருந்து ஆரம்பித்து அப்படியே வரிசையாக அந்த இளங்குட்டி, நேற்று கிடா குட்டி, இன்றைக்கி இந்த புலிக்குட்டி, பொட்டைக்குட்டி, வரிசையாக நாலு குட்டி இறந்துச்சு. போன வருஷம் விட இந்த வருஷம் ரொம்ப நமக்கு அதிகம். என்ன சொல்கிறது, இதுவும் கடந்து போகும். நிறைய நண்பர்கள் வேறு கால் பண்ணியிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எனக்கும் இதே மாதிரி குட்டிகள் கழியுது கழியுதுன்றீங்க. நண்பா, இந்த மாதிரி கழிச்சல் இருந்தால் டக்குன்னு நீங்கள் டானிக்கை கொடுங்க. யோசிக்காம மெடிக்கலில் போய், நார்மல் மெடிக்கலில் போய் கேட்டிங்கன்னா ஆடு மாடுக்கு மாத்திரை வச்சுருப்பாங்க, மாத்திரை வாங்கி போடுங்க. அப்படியும் கேட்கலன்னா டானிக்கை கொடுத்து பாருங்க. டானிக்கை கேட்கலன்னா டக்குன்னு நாட்டு மருந்துக்கு போயிருங்க. நிறையா பேர் கால் பண்ணியிருந்தீங்க, சில பேர் கமெண்ட்டும் பண்ணியிருந்தீங்க. அதனால் நம்ம நாட்டு இலைன்னா அந்த கொய்யா மரத்தில் கேட்குது, அதை நான் கொடுத்து பார்த்துருக்கேன், பெரிய ஆட்டுக்கு கொடுத்து பார்த்துருக்கேன். இளங்குட்டிகளுக்கு வந்து நான் அதை அரைச்சி சாறு ஆக்கி கொடுத்து பார்த்தேன். ஒரு தடவை கேட்டுச்சு, மற்ற தடவை கேட்க மாட்டேங்குது. அது போக வேறு என்ன மூங்கி இலை என்கிட்ட இல்லை, அது நல்லா கேட்கும். அது போக பாதா மரத்தோட இலை, அது மொனை இலை கொழுந்துன்னுவாங்களே அந்த மாதிரி அதை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் துவப்பு கொஞ்சம் கேட்கும். அதை கூட விட்டுட்டிங்கன்னா டாக்டர் கூட சொல்லியிருப்பாங்க, நான் நம்ம மனுஷனுக்கே கொடுக்கலாம், வயிற்றுப்போக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த காப்பித்தூள் ரேஷன் கடைக்கு இருக்குல்ல காப்பித்தூள் இருக்குல்ல, அந்த தூளை நல்லா தண்ணியில் ஊற போட்டு சுட வச்சு ஆற வச்சு அதை கொடுத்தீங்கன்னா சீனி போடாமல் வெறுதா அப்படி கொடுத்தோம்னா அது துவப்புக்கு கேட்குண்டாங்க. இந்த மாதிரி கொடுங்க, முடிஞ்ச அளவுக்கு கேட்கும். நான் இந்த காப்பித்தூளை கொடுத்தேன் இந்த இப்போ இறந்த குட்டிகளுக்கு ஒரு நாள் நல்லா கடிச்சுங்க. திருப்பி அடுத்த நாள் கொடுத்தேன், திருப்பி மறுபடியும் ஆரம்பிச்சிச்சு. காரணம் என்னென்னு கேட்டால் அந்த வேப்பங்குலை தான் தின்னுது, வேறு எந்த குலையும் கட்டலை. அந்த பச்சை தின்றோடனே திருப்பி அப்படியே மறுபடியும் கழிக்குதுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு நாள் சூப்பராக கடிச்சுங்க. ஆனால் காப்பித்தூள் நல்லா சுடுதண்ணியில் போட்டு ஒரு கிளாஸ் அளவு நல்லா சுட வச்சு ஆற அப்படி கொதிக்க வச்சு ஆற வச்சு சீனி போடாமல் அப்படியே நல்லா ஆற வச்சு அப்படியே கொடுங்க, கொஞ்சம் கேட்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மெடிசன் தெரியும். சரி பாருங்கள், எனக்கு அதுக்கு மேலே என்ன சொல்கிறேன்னு தெரியலங்க நண்பா, மன்னிச்சிருங்க நண்பா.